வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கஜகேசரி யோகம். இந்த யோகத்தால் அதிக பலன் பெறும் ராசிகளாக இருப்பது கடகம், விருச்சிகம், மீனம். இந்த மூணு ராசிக்காரர்களை இந்த யோகம் செழிப்புடன் ஆசீர்வதிக்க இருக்கிறார்கள். இந்த யோகம் வியாழன் மற்றும் சந்திரன் இணைவால் இந்த யோகம் உருவாகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கஜகேசரி யோகம் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்று நிகழ்கிறது. இதனால் சில குறிப்பிட்ட ராசி மக்களுக்கு நேர்மறை ஆற்றலையும் நல்ல பலன் சார்ந்த வாய்ப்புகளையும் தருகிறது. குரு பகவான் மற்றும் சந்திரன் ஒரே ராசியில் ஒன்றாக வரும்பொழுதும் நேருக்கு நேர் 7க்கு 7ஆக இருக்கும் போதும் இந்த யோகம் உருவாகி ஜாதகரின் ஞானம், விரிவாக்கம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை தாராளமாக குரு பகவான் வழங்குவார். மனதின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த சந்திரன் அவர்களை பலப்படுத்துவார். கஜகேசரி யோகம் என்பது ஒரு சக்தி வாய்ந்த யோகத்தை உருவாக்கி ஜாதகர்களுக்கு செல்வம், மரியாதை மற்றும் வெற்றியை வழங்குகிறது. இந்த குறிப்பிட்ட ராசியான கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய இந்த மூணு ராசிகளுக்கு இந்த யோகம் என்ன வழங்க இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். கடகம். கடகராசி மக்களுக்கு இந்த யோகம் அவர்கள் நிதி மற்றும் தொழிலின் அம்சங்களை மேம்படுத்தக்கூடிய 10ஆம் வீட்டில் உருவாகிறது. இந்த காலம் தொழில் மற்றும் செல்வத்தில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை நீங்கள் பெறுவதற்கு எந்த விதமான தடைகளும் இருக்காது. கடகராசி மக்கள் தங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகளை காணலாம். இதனால் வேலை செய்யும் மக்களுக்கு பதவி உயர்வு மற்றும் அதனுடன் சம்பள உயர்வுகளும் அனுகூலமான பலன்களும் பெறுவதற்குண்டான வழிகளை இந்த யோகம் கடகராசி மக்களுக்கு தரும். கடகராசியில் பிறந்த வணிக உரிமையாளர்கள் தங்களது லாபத்தை அதிகரிப்பதையும் வணிகத்தை விரிவாக்கத்திற்கான சாதகமான சூழ்நிலையும் பெற்று நலமாக வாழ்வில் முன்னேறுவார்கள். கூடுதலாக இவர்கள் செய்யும் முதலீடுகளுக்கு இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். காரணம், அவை நேர்மறையான வருமானத்தை இவர்களுக்கு வருங்காலத்தில் அளித்து இவர்களை மேம்பட வைக்கும். செல்வத்தில் இவர்கள் உழல்வதால் குடும்பத்துடன் நலமாக மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு தங்கள் உறவு மற்றும் குடும்ப வாழ்க்கையின் அங்கமாக வரும் கஜகேசரி யோகத்தை பலனை அனுபவிப்பார்கள். இந்த இணைப்பு குடும்பத்தின் இயக்க வேலை நல்லிணக்கத்தையும் புரிதலையும் கொண்டு வந்து சேர்க்கும்.
விருச்சிக ராசி மக்களின் கடந்த கால மோதல்களை தீர்ப்பதற்கும் நல்லதொரு பிணைப்புகளையும் உறவை வலுப்படுத்துவதற்கும் இது ஒரு சாதகமான நேரமாகவும் இந்த யோகங்கள் விளையாடும். இந்த யோகம் பெரும்பாலும் விருச்சிக ராசி மக்களின் நற்பெயரையும் மரியாதையையும் கௌரவத்தையும் அவரது வாழ்வில் அவர்கள் வாழும் சமூகத்தில் அதிகரிக்கும் என்பதால் விருச்சிக ராசி மக்கள் தங்கள் சமூக நிலை மேம்படுத்துவதை காணலாம். அதில் இவர்கள் மற்றவர்களாலும் பெரும்பாலான மக்களால் மதிக்கப்படுவார்கள். இவர்களது நெட்வொர்க்கிற்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். காரணம், இந்த நேரத்தில் இவர்களால் ஏற்படுத்தப்பட்ட நல்ல இணைப்புகள் தனிப்பட்ட முறையிலும் மற்றும் தொழில்முறையிலும் இவர்களுக்கு நல்ல ஒரு பயனளிக்கும் என்று நம்பலாம். அடுத்து மீனம். மீனராசிக்கு கஜகேசரி யோகம் மீனராசி மக்கள் தனிப்பட்ட வளர்ச்சி, ஆன்மீக நோக்கங்கள் மற்றும் தங்களின் ஆழ்மன உணர்ச்சி ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துகிறது. மீனராசி மக்கள் தங்கள் கல்வி திறன் மேம்பாடு மற்றும் மனநலம் ஆகியவற்றுக்கு சாதகமான காலகட்டத்தை இந்த யோகத்தால் பெற்று நலமாக வாழ்வார்கள். மற்றும் குரு பகவானின் செல்வாக்கும் மீனராசி மக்களுக்கு நல்லதொரு தகவலை திறம்பட உள்வாங்கவும் அதை தக்க வைக்கவும் உதவும் என்பதால் இவர்கள் செய்யும் தொழிலிலும் வேலையிலும் வணிகத்திலும் புதிய உச்சத்தை தொட முடியும். புதிய அறிவை தொடர்வதற்கும் மாணவர்கள் படிப்புகளில் சேரவும் புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளவும் இது சிறந்த யோக நேரமாக இருக்கிறது. மீனராசி மக்களின் ஆன்மீக நாட்டம் கொண்ட மீனராசி மக்கள் தியானம், சுய பரிசோதனை மற்றும் மனதின் உள் அமைதியை வழங்கும் பெறுவதற்குண்டான நடைமுறைகளுக்கு தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு அதில் முன்னேறுவதற்கு இந்த யோகம் நலமாக இருக்கிறது. பொதுவாக கஜகேசரி யோகா என்பது ஜோதிடத்தில் ஒரு நல்ல சீரமைப்பு கிரக சேர்க்கையாகும். அதன் செல்வாக்கின் கீழ் இருப்பவர்களுக்கு செழிப்பு, ஞானம் மற்றும் வெற்றியை இந்த யோகம் கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் கடகம், விருச்சிகம் மற்றும் மீனம் ஆகிய ராசிகள் இந்த கிரக சீரமைப்பிலிருந்து சேர்க்கையிலிருந்து மிகவும் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். நன்மைகள் பெற்று நலமாக மகிழ்வுடன் வாழ்வார்கள். மேற்கூறிய இந்த மூன்று ராசிகளின் தொழில் உறவுகள் மற்றும் ஆன்மீக நோக்கங்கள் யாவும் அது போன்ற துறைகளில் நல்லதொரு வளர்ச்சி அனுபவித்து மகிழ்ந்து வாழக்கூடிய சூழலை இந்த யோகம் உருவாக்கி இவர்களை மேன்மைப்படுத்தும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.